நியாயப்பிரமாணம் என்றால் ஒரு சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் இதை செய்ய வேண்டும் என்று. அதாவது சாதாரணமாக ஒரு மாடு இருக்கிறது என்றால் அந்த மாட்டை கொல்வது, பிறருடைய மாட்டை கொல்வது பாவம், அதை நாம் செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு மாடு அது வெறி பிடித்திருக்கிறது, அதாவது எல்லோரையும் முட்டக்கூடிய மாடாய் இருக்கிறது, சிறு குழந்தைகள் யாரை போனாலும் முட்டி கொன்று கொண்டிருக்கிறது என்று ஒரு ஊரில் ஒரு மாடு இருக்கிறது என்றால் அந்த மாட்டை கொன்று விடுவது நல்லது. அது யாரும் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டார். அந்த எல்லா இடத்திலும் சுற்றி வந்து மனிதர்களை கொல்லுகிறது என்றால் அந்த மாட்டை கொன்று விட வேண்டும், அதை வைத்திருக்க கூடாது என்று சொல்வார்கள். இதுவே நியாயமாய் இருக்கிறது. நியாயம் என்பது இந்த சூழ்நிலையில் அந்த மாடை கொல்வதுதான் நல்லது. ஆனால் சாதாரணமாக பிறர் மாட்டை கொல்வது தவறுதான். ஆனால் அதே சமயத்தில் அதை முட்டுகிற மாடாய் இருந்து பல உயிர்களை எடுத்து கொண்டிருந்தால் அதை கொல்வதே நல்லது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. நீதி என்பது என்ன? நீதிமொழிகளை படிப்பதினால் ஞானம் அடைந்து நீதிமான்களாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை அடைய முடியும். மதியீனமாய் வாழ்ந்தால் பாவம் செய்து அக்னி கடலுக்கு கொண்டு போகப்படுவோம். அதனால் கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொண்டு நீதிமொழிகளை தியானித்து ஞானம் அடைந்து நீதியாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சென்றடைவோம். நீதி என்பது என்ன? நீதி என்பது கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதுதான் நீதி. அது எப்படி சொன்னாலும் அதுதான் நீதி. இந்த உலகத்தில் மனிதர்களும் சர்வ லோகங்களும் எத்தனை கோடான கோடி கிரகங்களும் இருந்தாலும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து உருவாக்கி படைத்தவரும் பரலோகத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களையும் பரலோகத்தில் இருக்கிற சகல சிருஷ்டிப்புகளையும் உண்டாக்கினவரும் நம்முடைய சர்வலோகாதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன். அவரே இந்த சர்வ லோகத்தையும் ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறார். அப்படி இருக்க அவர் எதை சொன்னாலும் அதுவே நீதி. அவர் படைத்த சர்வ சிருஷ்டிப்புகளும் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதே நீதி. அவர் எதை சரி என்று சொன்னாலும் அது சரி. கர்த்தர் எது சரியில்லை என்று சொன்னாலும் அது சரியில்லை. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவருடைய திருக்கரங்களால் படைக்கப்பட்ட மனித இனத்தின் வேலையாயிருக்கிறது, கடமையாயிருக்கிறது.
கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம், அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வோம், அவருடைய கட்டளைகளை, அவருடைய நீதி நியாயங்களை ஏற்றுக்கொண்டு, மனதால் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நாம் கீழ்ப்பட்டிருக்க வேண்டியவர்கள் என்பதை உணர்ந்து வாழ்வோம். நியாயம் என்பது என்ன? நீதியை விரிவாக்கப்படுத்தினால் அது நியாயமாய் இருக்கிறது. நீதி என்பது ஒரு வார்த்தையில் கொடுக்கப்படுகிற ஒரு சட்டமாக சொல்லலாம். சட்டத்திட்டங்கள், கொலை செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, பிறர் பொருளை இச்சிக்க கூடாது என்ற வார்த்தைகள் நீதியுள்ள வார்த்தைகளாய் இருக்கிறது. நியாயம் என்றால் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற நியாயம். இந்த சூழ்நிலையில் இது சரி, இந்த சூழ்நிலையில் இது சரியில்லை என்று சூழ்நிலைகளை வைத்தும் அதை சொல்லுவதுதான் நியாயமாய் இருக்கிறது. நியாயம் என்றால் சூழ்நிலைகளை பொறுத்து அந்த இடத்தில் எது நியாயம் என்று சொல்வதாய் இருக்கிறது. அதாவது கர்த்தர் பத்து கட்டளைகளை மோசே ஐயாவின் இடத்தில் இரண்டு கற்களில் எழுதி, கற்பலகைகளில் எழுதி கொடுத்தார். அது இன்னும் இந்த பூமியில் இருக்கிறது, எங்கும் போகவில்லை. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்குள் இன்னும் இந்த நாள் வரைக்கும் இருக்கிறது. கர்த்தருடைய வருகையிலும் இருக்கும். அந்த பத்து கட்டளைகள் நீதியின் கட்டளைகளாய் இருக்கிறது. மோசே ஐயாவை நாற்பது நாள் சீனாய் மலையில் வந்து அங்கு கர்த்தரோடு தங்கியிருக்க சொல்லி கர்த்தர் பல காரியங்களை உபதேசித்து சொன்னார். அதை மோசே ஐயா ஜனங்களுக்கு வந்து உபதேசித்தார் கீழே இறங்கி வந்த பின்பு. அவைகள் நியாயப்பிரமாணங்கள் என்று சொல்லப்படுகிறது. நியாயப்பிரமாணம் என்றால் ஒரு சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் இதை செய்ய வேண்டும் என்று. அதாவது சாதாரணமாக ஒரு மாடு இருக்கிறது என்றால் அந்த மாட்டை கொல்வது, பிறருடைய மாட்டை கொல்வது பாவம், அதை நாம் செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு மாடு அது வெறி பிடித்திருக்கிறது, அதாவது எல்லோரையும் முட்டக்கூடிய மாடாயிருக்கிறது, சிறு குழந்தைகள் யாரை போனாலும் முட்டி கொன்று கொண்டிருக்கிறது என்று ஒரு ஊரில் ஒரு மாடு இருக்கிறது என்றால் அந்த மாட்டை கொன்று விடுவது நல்லது. அது யாரும் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். அது எங்கு வந்து எந்த எல்லா இடத்திலும் சுற்றி வந்து மனிதர்களை கொல்லுகிறது என்றால் அந்த மாட்டை கொன்று விட வேண்டும், அதை வைத்திருக்க கூடாது என்று சொல்வார்கள். இதுவே நியாயமாய் இருக்கிறது. நியாயம் என்பது இந்த சூழ்நிலையில் அந்த மாடை கொல்வதுதான் நல்லது. ஆனால் சாதாரணமாக பிறர் மாட்டை கொல்வது தவறுதான். ஆனால் அதே சமயத்தில் அதை முட்டுகிற மாடாய் இருந்து பல உயிர்களை எடுத்து கொண்டிருந்தால் அதை கொல்வதே நல்லது. இப்படித்தான் நாம் வாழ்கிற சூழ்நிலையில் நம் வீடுகளில், நாம் தங்கியிருக்கிற இடங்களில் விஷப்பூச்சிகள் வருகிறது. அவைகளை கொல்வது தவறா சரியா என்றால் ஒரு பாம்பு, பல்லி, தேள் போன்ற விஷப்பூச்சிகள் விலங்குகள் வரும் பொழுது அதை நாம் என்ன செய்யக்கூடாது, விட்டு வைக்கக்கூடாது. பெரியோர்கள் சொல்வார்கள், விஷப்பூச்சி வந்தால் அதை நசுக்கி கொன்று விட வேண்டும் என்று. அப்படி கொன்றுவிடும் பொழுது அடுத்த முறை அது வந்து நம் வீட்டில் இருப்பவர்களை, சிறு பிள்ளைகளையோ பெண்களையோ அது தாக்கி விடாதபடிக்கு, தீமை நேர்ந்து விடாதபடிக்கு பாதுகாப்புக்காக விஷப்பூச்சி வந்தால் அதை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்வார்கள். நம் அருகில் நாம் தங்கும் இடங்களில் அவைகளை வைக்கக்கூடாது என்று. இது நியாயமாய் இருக்கிறது. இப்படிதான் நியாயம் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. நியாயம் என்பது அந்த சூழ்நிலையில் எது சரி எது தவறு என்று முடிவெடுப்பது நியாயமாயிருக்கிறது. நிதானம் என்றால் என்ன? நிதானம் என்பது ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக நிதானித்து அறிந்து செய்வது நல்லது. ஞானத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும், ஞானம் பெற்றிருக்க வேண்டும், அந்த காரியத்தை குறித்த விஷயங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை நாம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று உணர்வடைந்திருக்க வேண்டும். இது நற்காரியம், இதை நாம் நிச்சயம் செய்துதான் தீர வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும். அல்லது தீமையாய் இருந்தால் இதை நான் செய்யக்கூடாது என்ற உறுதியான முடிவு இருக்க வேண்டும். இதுதான் நிதானம். தவறை விட்டு விலகுவதற்கும் சரியானதை செய்வதற்கும் தைரியமாய் இருப்பதற்கும் இடையில் இருக்கிற அந்த குணம் நிதானம் என்று சொல்லப்படுகிறது. நிதானிப்பது, இது சரியா இது தவறா என்று ஆலோசித்து ஒரு முடிவெடுப்பதுதான் நிதானம். எடுத்த உடனே நமக்கு என்ன தோன்றுகிறதோ, கோபம் வந்தால் கோபப்படுவது, அமைதியா இருந்தால் அமைதியா இருப்பது, சிரிப்பு வந்தால் சிரிப்பது என்று உடனுக்குடன் அப்படியே செய்யாமல் நிதானித்து செயல்படுவது. எந்த விஷயத்தை யார் சொன்னாலும் அதை கேட்டு உள்வாங்கி ஆராய்ந்து அறிந்து நிதானித்து அதற்கு பின் முடிவெடுக்கக்கூடிய அந்த குணம்தான் நிதானம். அந்த நிதானம் தேவை. இப்படி நாம் நீதி, நியாயம், நிதானம் இந்த காரியங்களை குறித்தெல்லாம் இந்த நீதிமொழிகள் புத்தகத்தை படிக்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் நமக்கு இதில் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நீதிமொழிகள் படிக்கும் பொழுது இந்த காரியங்களை எல்லாம் நமக்குள் கொடுக்கிறார், நமக்குள் ஊட்டுகிறார் என்று சொல்லலாம். நீதிமொழிகள் புத்தகத்தை படிக்கும் பொழுது ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்கிறார். இந்த நீதிமொழிகளை படிக்கும்போது பேதைகளுக்கு வினாவை கொடுக்கும். கொஞ்சம் கூட புத்தி இல்லாதவர்கள், அறிவு என்பது சுத்தமாய் இல்லாதவர்கள் இருப்பார்கள். அதாவது மதியீனமாய் வாழ்கிறவர்கள், அறிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த புத்தகத்தை படித்தால், நீதிமொழிகளை படித்தால் கேள்விகளாக வருமாம். இது என்ன, இது என்ன, இது என்ன என்று எதுவும் புரியாமல் ஆஹ் அவர்கள் தவித்துக் கொண்டிருப்பார்கள், புரியாது என்று பொருள். நீதிமொழிகள் படிப்பதற்கு கொஞ்சம் ஞானத்தோடு இருப்பவர்கள் படித்தால் புரிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் அவர்களுக்கு கேள்விகள் தோன்றும். சுத்தமாக அறிவில்லாதவர்கள் படித்தால் அவர்களுக்கு கேள்விகளாக தோன்றும், ஒன்றும் புரியாது. வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும் நீதிமொழிகளை படிக்கும் பொழுது. ஏனென்றால் புத்தி ஏற்கனவே இருக்கிறது. நாம் நீதிமொழிகளை படித்தால் அறிவையும் விவேகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்கு பயந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பிறப்பிலேயே கொஞ்சம் புத்தியும் இருக்க வேண்டும். அப்பொழுது நீதிமொழிகளை படித்தால் நாம் ஞானத்தையும் விவேகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். பூரண விவேகியாய் மாற முடியும். கர்த்தர் இந்த காரியங்களை நமக்கு இங்கு வைத்திருக்கிறார். புதை பொருள்களை மறைப்பது போல மறைத்து வைத்திருக்கிறார். நாம் வேத வசனங்கள் ஒவ்வொரு புத்தகத்திலும் பல புதையல்கள் அடங்கி இருக்கிறது. அதை தோண்டி எடுத்துக்கொள்வது நம்முடைய வேலை. அந்தந்த புத்தகங்களை, வேத புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியை படிக்கும் பொழுதும் அதிலுள்ள புதையல்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது ஞானமாக, பொக்கிஷமாக. அந்த புதையல்களை நம்மிடத்திலிருந்து யாரும் திருட முடியாது, நம்மை விட்டு பிரிக்க முடியாது. நித்திய ஜீவனுக்குள் போகும்போதும் அந்த புதையலோடு நாம் செல்ல முடியும். அப்படிப்பட்ட புதையல்கள் வேத புத்தகத்தில் இருக்கிறது. வேதத்தை தியானிக்கும் பொழுது அந்த புதையல்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கிறது. நீதிமொழிகள் படிக்கும் பொழுது அறிவும் விவேகமும் நமக்கு கிடைக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். ஏற்கனவே புத்தியாய் இருக்கிறவன், புத்தி கொஞ்சம் இருக்கிற மனிதர்கள் இதை கேட்கும் பொழுது, நீதிமொழிகளை கேட்கும் போது, அதை படிக்கும் பொழுது அறிவில் தேறுவான். தன்னுடைய அறிவு இன்னும் பெருகும், அறிவை பெருக்கிக் கொள்வான். அதாவது சாலமோன் ராஜா அரண்மனையில் இருக்கும் பொழுது சேபா தேசத்து ராஜஸ்திரி வந்து சாலமோன் ராஜாவை பாராட்டுகிறார். பார்த்து அங்கு நடப்பதையெல்லாம், அரண்மனையில் நடப்பதை கவனித்து பாராட்டி ஒரு வார்த்தை சொல்வார். உம்முடைய சந்நிதியில் நின்று வேலை செய்கிற, அதாவது சாலமோன் ராஜா அரண்மனையில் அவருடன் கூட இருந்து வேலை செய்கிற சேவகர்கள் கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியவான்கள். ஏனென்றால் உம்முடைய வார்த்தைகளை, நீதியின் வார்த்தைகளை அவர்களால் கேட்க முடிகிறது. உம்முடைய ஞானமுள்ள வார்த்தைகள் அவர்களுக்கு கிடைக்கிறது. எப்பொழுதும் உங்களோடு கூட இருந்தே இவைகளை கேட்டுக்கொள்கிறார்களே. சாலமோன் ராஜாவின் அரண்மனை வேலைக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியவான்கள் என்று சேபா தேசத்து ராஜஸ்திரீ சொல்லுகிறார். அதாவது அதே பாக்கியம் நமக்கும் கிடைத்திருக்கிறது. இந்த நீதிமொழிகளை படிக்கும் போது அந்த அவர்களுக்கு இருந்த அதே பாக்கியம், அந்த நீதியின் வார்த்தைகள் நமக்கும் கொடுக்கப்பட்டிருப்பது, நாமும் பாக்கியசாலிகளாகிறோம். விவேகி நல் ஆலோசனைகளை அடைகிறான். ஏற்கனவே விவேகமாய் இருப்பவர்கள், புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் எல்லாம் இருக்கிறவர்கள் இன்னும் நல் யோசனைகளை அறிந்து கொள்வார்கள். ஞானத்திற்கு எல்லையே கிடையாது.
விவேகம், ஞானம் போன்றவைகளுக்கு எல்லை கிடையாது. அது ஒரு நிலைக்கு வந்தாலும் அதற்கு மேலும் மேலும் நாம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். சிறு பிள்ளைகள் பிறக்கிறார்கள், நாம் வளர்க்கிறோம், இருபத்தி மூன்று வயது வரை வளருகிறார்கள். அதன் பின்பு நாம் சாப்பிடாமல் இருந்து விடுவதில்லை. அன்றாட தேவைகளுக்கு நாம் சாப்பிட்டுக் கொண்டே இருக்கிறோம். அதுபோல ஞானம் அடைந்து விட்டாலும், விவேகம் என்ற நிலைக்கு வந்தாலும் அது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டிய காரியமா இருக்கிறது. அப்பொழுது விவேகியானவன், ஏற்கனவே வேகமாய் இருப்பவர்கள் நீதிமொழிகளை படிக்கும் போது இன்னும் ஆலோசனைகள் அவர்களுக்கு கிடைக்கும், இன்னும் அதிகமான ஞானம் கிடைக்கும். அப்படி அவர்கள் விவேகி, அந்த விவேகம் உள்ள மனிதர்கள் இதை படிக்கும் பொழுது நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் புரிந்து கொள்கிறார்கள். இந்த வார்த்தைகள் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதன் பொருள் என்ன என்பது விவேகியால் புரிந்து கொள்ள முடியும். ஞானிகளின் வாக்கியத்தையும் விவேகி இதை படித்து தெரிந்து கொண்டு ஞானிகளுடைய வாக்கியம் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் அதில் உள்ள ஞானத்தின் புதையல்கள், மறைபொருள்களையும் அறிந்து கொள்வான். மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற ரகசியங்கள், ஞானமான விஷயங்கள், அவைகள் விவேகிகளுக்கு புரியும். ஒரு மனிதன் புத்தியுள்ளவன், கொஞ்சமாவது புத்தி உள்ளவனாய் இருந்தால் நீதிமொழிகள் படிக்கும் பொழுது அவன் அறிவில் தேறுவான். கொஞ்சமும் புத்தி இல்லை என்றால் அவர்களுக்கு ஒன்றும் புரியாது என்ற பொருள். கொஞ்சமாவது அறிவிருக்க வேண்டும், புத்திசாலித்தனம் இருக்க வேண்டும். விவேகியாய் இருப்பவர்கள், நான் நல்ல ஞானம் அடைந்தவன், வேதத்தை படித்தவன், வேதாகம ஞானம் உள்ளவர்கள் என்றால் அதை படிக்கும் பொழுது மேலும் மேலும் அதன் அர்த்தத்தையும் தெரிந்து கொண்டு இன்னும் ஞானம் அடைவார்கள். ரகசியங்கள், மறைபொருள்கள் இங்கு மறைந்திருப்பதையும் புரிந்து கொள்வார்கள். ஆவியின் மண்டலத்தில் இருக்கிற இந்த வேத வசனங்கள் பல மடங்கு, ஒரு பொருள் அல்ல, ஏழு பொருள் இருக்கிறது. ஆயிரம் பொருள்கள் கூட சில வசனங்களுக்கு உண்டு, நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதில் உள்ள மறை பொருள்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதில் உள்ள ஒவ்வொரு லேயர்ஸையும் அவர் எடுத்து எடுத்து நமக்கு சொல்லிக் கொடுப்பார். வேத புத்தகம் ஒரு முறை படிப்பதல்ல, ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு முறை படிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பொருள் புரியும். பத்து முறை படித்தால் பத்து விதமான பொருள்கள் நம்மை தெரிந்து கொள்ளலாம் வேத புத்தகத்தில். ஒரு வசனத்தை ஒரு முறை படிக்கும் பொழுது அதே பொருளை கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒரு முறை படித்துவிட்டு இரண்டாவது முறை படிக்கும் பொழுது புதிய பொருள் புரியும் வேதாகமத்தை குறித்து. மூன்றாம் முறை படித்தால் மூன்றாவது ஒரு புதிய பொருள் கிடைக்கும், வேதாகமத்தை கர்த்தருடைய ஆலோசனைகள் கிடைக்கும். அடுத்தது இப்படி படித்து படிக்க படிக்க ஒவ்வொரு முறையும் தெரிந்ததை தெரி படித்த புத்தகத்தையே படிக்கிறோம் என்ற நினைவே நமக்கு வராது. உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகங்களையும் ஒரு முறை படித்து விட்டு இரண்டாம் முறை படித்தால் ஏற்கனவே படித்தது தானே என்று தோன்றும். ஆனால் வேத புத்தகம் மட்டும் நூறு முறை படித்தாலும் நூறாவது முறையும் புதிய அர்த்தம் புரியும். அதனால் நமக்கு சோர்ந்தே போகாது.
அது மட்டுமல்ல, புதிய புதிய காரியங்களை நாம் பெற்றுக்கொண்டே இருக்க, லேயர்ஸ் லேயர்ஸாக நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். விவேகம் உள்ளவர்கள் நல்ல ஆலோசனைகளையும் வேதாகமத்தில் உள்ள புதை பொருள்களையும் நீதிமொழிகளை படித்து அறிந்து கொள்வார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடப்பார்கள், அல்லது கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களே ஞானம் உள்ளவர்கள். கர்த்தர் இருக்கிறார், அவர் நம்மை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய செயல்கள் எல்லாம் பரலோகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய செயல்கள் கவனிக்கப்படுகிறது பரலோகத்தால். கர்த்தர் சகலத்தையும் அறிந்து வைத்திருக்கிறார். அப்பொழுதுதான் நியாய தீர்ப்பு நாளில் நமக்கு நியாயம் தீர்க்க முடியும். நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் கர்த்தர் எப்படி கடைசி காலத்தில் நியாய தீர்ப்பை கொடுப்பார்? அதனால் நாம் என்ன செய்கிறோம் என்பதை எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் நம்முடைய செயல்கள் யாவும் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவரே அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய தேவ தூதர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க நம்முடைய ஆத்துமாவிலும் அது பதிவு செய்யப்படுகிறது. நம்முடைய செயல்கள், நம்முடைய நினைவுகள் நம் ஆத்துமாவில் பதியப்பட்டு நம் வாழ்நாள் முடிந்து நாம் கர்த்தரிடம் செல்லும் பொழுது அப்பொழுது நம் ஆத்துமா அது பொய் சொல்லாது, அது தனக்கு தானே உண்மையை சொல்லிவிடும். நாம் என்ன செய்தோம், என்ன செய்யவில்லை என்பதை நம் ஆத்துமாவே அங்கு சாட்சியிடும். அதாவது ஒரு சிடி பிளேயர் நமக்குள் வைக்கப்பட்டிருப்பது போல அதில் நாம் செய்கிற செயல்கள் எல்லாம் பதிவாகி கொண்டு இருக்கிறது. அது சரியானது தவறானது எல்லாம் பதிவாகி கொண்டிருக்கிறது. பரலோகத்திற்கு செல்லும் போது அது பொய் சொல்லாது, அப்படியே உண்மையை எடுத்து சொல்லிவிடும். ஞானம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீதியாய் வாழ்வார்கள். நீதியாய் நியாயமாய் பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல் சுயநலமாய் இல்லாமல் பெருமை கொள்ளாமல் வாழ்வார்கள். நீதியின் பாதையில் நடந்து பாவம் செய்வதற்கு விலகி பரிசுத்தமான காரியங்கள், தான தர்மங்கள், நல்ல காரியங்கள் செய்ய விரும்புவார்கள். அப்படி செய்கிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள். அவர்கள் புத்திசாலிகள், ஞானவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மூடர்களோ, மூடர்கள் என்றால் புத்தி இல்லாதவர்கள். புத்தி இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். அதை கேவலமாக அற்பமாக எண்ணுகிறார்கள். நல்ல விஷயங்கள் சொன்னால் அதை மூடர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை ஒரு பொருட்டென்று எண்ண மாட்டார்கள். அதற்கு மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். அந்த வார்த்தைகளுக்கு நாம் நல்ல காரியங்களை போதித்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் ஒரு விஷயமா என்று மட்டமாக பேசுவார்கள். அந்த வார்த்தைகளுக்கு மரியாதை இருக்காது. இப்படிப்பட்டவர்களே மூடர்களாய் இருக்கிறார்கள். நன்மை தீமையை எடுத்து சொல்லும் பொழுது, ஞானமான காரியங்களை போதிக்கும் போது, அதை கடிந்து கொண்டு வழி நடத்தும் போது அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் புத்திசாலிகள், ஞானிகள். ஆனால் நம்மை கண்டித்து நல்ல வழியில் ஒருவர் நடத்தும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை அற்பமாய் எண்ணுவது, அவர்களுடைய புத்திமதிகளை அற்பமாய் எண்ணுகிறவர்கள் புத்தி இல்லாதவர்கள். ஆதலால் நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து ஞானவான்களாய் வாழ வேண்டும். நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். நீதி, நியாயம், தர்மம், பிறர்க்கு உதவுவது, நம்மாலான எல்லோருக்கும் உதவிகளை செய்வது, நாம் நல்லவர்களாய் வாழ்வது, இதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தரை விசுவாசம் வைக்க வேண்டும். ஒழுக்கமாகவும் கற்பு நெறியுடனும் வாழ வேண்டும். இதுவே ஞானவான்களின் செயல். மூடர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள், பாவ காரியங்களில் ஈடுபடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் நாம் ஞானமடைந்து ஞானவான்களாய் நீதியின் பாதையில் நடந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். அதற்கான மனம் திரும்புதலை இன்றே நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நமக்கு நீதியின் பாதையில் நடக்க உதவி செய்வார். முடியாது என்று நினைக்க வேண்டாம். வேத புத்தகத்தை வாசித்து அதன் பொருளை புரிந்து கொள்ளவும் அதன்படி நடக்கவும் நம்மால் முடியும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன நம் தகப்பன் நம்முடன் இருந்து நம்மை நீதியின் பாதையில் வழி நடத்துவார். நாம் ஒப்பு கொடுத்தால் போதும், அவர் நம்மை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.